திருநங்கையர்களும் நம்ம சமூகத்தினுடைய ஒரு அங்கம் அப்படிங்கிறத இன்னைக்கு உணர துவங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் பிறப்பே ஒரு சம்பவமாக கூட இல்லாமல் அது இன்னும் சம்பவத்துக்கு கீழேயும் இருக்கக்கூடிய ஒரு பிறப்பு அப்படின்னு தான் நம்ம வந்து திருநங்கையர்களை சொல்லணும். ஆனால் அவர்கள் வந்து எப்படி வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் இந்த சமூகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. அவங்க வந்து உயரிய விருதுகள் பெறுகிற அளவுக்கு அந்த சமூகத்தில் நிறைய பேர் முன்னேறி வர்றதை நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோம். அவர்களுக்கான கல்வி வழங்கப்படுகிற போது அவர்களிடத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில் கூட அவர்களுக்கான முக்கியத்துவம் வந்து இன்றைக்கி வந்து வழங்கப்பட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது 16லேருந்து 22 வயதுக்குள்ளே அந்த மாற்று பாலினத்தவர்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வீடுகளை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. நம்முடைய இலக்கியங்கள்லேயே பார்த்துருக்கலாம், தமிழில் வந்து அலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து திருநங்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அர்த்தநாதீஸ்வரனுடைய அம்சம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆணும் பெண்ணும் இணைந்த ஒன்று தான் நம்ம அதில் வந்து பார்க்குறோம்.